அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஹிந்துவின் காலக்கணிதம் இரண்டாவது காணொளி. ஹிந்துவின் காலக்கணிதம் முதல் காணொளியில நமக்கு ஒரு நாளைக்கும் குறைவாக இருக்கக்கூடிய குறைந்தபட்ச கால இடைவெளியினுடைய காலக்கணிதம் என்னன்றத நம்ம முன்னோர்கள் நமக்கு எப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நாம பார்த்தோம் இல்லையா? இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு மேல ஆரம்பிச்சு ஒரு வருடத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய கால இடைவெளியினுடைய காலக்கணிதம் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். ஒரு வாரம் அப்படின்னா 7 நாள். ஞாயிறு ஆரம்பிச்சு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி முடிய இருக்கக்கூடிய 7 நாட்கள் சேர்த்தால் ஒரு வாரம். அதுக்கு அடுத்தது வரக்கூடியது திதிகள். திதிகள் எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா சந்திரனுடைய வளர்ச்சியையும் சந்திரனுடைய தேய்மானத்தையும் மையமா வச்சுதான் கணக்கிடுறாங்க. அதாவது சந்திரன் வளர்ந்துட்டே இருக்கும்போது வளர்பிறை திதிகள் அல்லனா சுக்லபக்ஷம்னு சொல்றோம். சந்திரன் முழுமையா வளர்றதுக்கு 15 நாள் ஆகும். வளர்ந்து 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 15வது திதியா பௌர்ணமி திதி வரும். அதுபோல சந்திரன் தேஞ்சிட்டு இருக்கக்கூடிய நாட்களை தேய்பிறை திதி இல்லைன்னா கிருஷ்ணபக்ஷம்னு சொல்றோம். சந்திரன் முழுமையா தேய்கிறதுக்கும் அதே மாதிரி 15 நாள் வேணும். அந்த முழுமையா தேய்ந்து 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 வரக்கூடிய 15வது நாள் அமாவாசை திதியா வரும். இந்த சந்திரன் வளர்றதும் தேய்றதும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள தூர வித்தியாசத்தை கொண்டுதான் அந்த நிகழ்வு ஏற்படுது. சரிங்களா? இப்ப 15 வளர்பிறை திதி, 15 தேய்பிறை திதி. சுக்லபக்ஷம் 15, கிருஷ்ணபக்ஷம் 15. சுக்லபட்ச 15 திதியும் கிருஷ்ணபக்ஷ 15 திதியும் பெயர் ஒண்ணுதான். 15வது திதி மட்டும் சந்திரன் வளர்பிறையா இருந்தா பௌர்ணமியாகவும் தேய்பிறையா இருந்தா அமாவாசையாகவும் வரும். இப்ப 15 திதிகள் எதெல்லாம்னு நாம பார்த்துடலாம். 1வது திதி பிரதமை, 2 த்விதியை, 3 திருத்தியை, 4 சதுர்த்தி, 5 பஞ்சமி, 6 சஷ்டி, 7 சப்தமி, 8 அஷ்டமி, 9 நவமி, 10 தசமி, 11 ஏகாதசி, 12 துவாதசி, 13 திரையோதசி, 14 சதுர்தசி. 15வது திதி வளர்பிறை சுக்லபக்ஷமா இருந்தா பௌர்ணமி, தேய்பிறை கிருஷ்ணபக்ஷமா இருந்தா அமாவாசை வரும். இந்த 15 சுக்லபக்ஷ திதி, 15 கிருஷ்ணபக்ஷ திதி, இந்த திதிகளுடைய பெயர்களெல்லாம் நாம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த கிருஷ்ணபக்ஷ சுக்லபக்ஷ அதனுடைய வார்த்தையினுடைய சமஸ்கிருத வார்த்தையினுடைய அர்த்தங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தனியா ஒரு காணொளி நான் போடுறேன், திதிகளுடைய விளக்கம் அப்படின்னு. அதுல நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி 15 சுக்லபக்ஷ திதி 15 கிருஷ்ணபக்ஷ திதியும் சேர்த்து வரக்கூடிய 30 நாள் நமக்கு ஒரு மாதம். இந்த ஒரு மாதம்ன்றது நம்முடைய பித்திருக்களுக்கு ஒரு நாள். நம்முடைய ஒரு மாதம் என்பது பித்திருக்களுக்கு ஒரு நாள். இப்படி 12 மாதம் இருக்கு. சித்திரையில் ஆரம்பிச்சு வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி வரை முடிய 12 மாதங்கள். இந்த 12 மாதத்தை ரெண்டாவே நம்ம முன்னோர்கள் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. உத்தராயண மாதங்கள், அதாவது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு 6 மாதங்களை 6 6 மாதங்களா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. தை மாதம் ஆரம்பித்து மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி முடிய இருக்கக்கூடிய 6 மாசங்களை உத்தராயண காலம் அப்படின்னு சொல்றாங்க. உத்தராயண மாதங்கள் இதெல்லாமே. அடுத்தது ஆடி மாசம் ஆரம்பிச்சு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய இருக்கக்கூடிய 6 மாதங்களை தட்சிணாயன காலம், அதாவது தட்சிணாயன மாதங்கள் அப்படின்னு சொல்றோம். அயனம் அப்படின்னா என்ன அப்படின்னா பயணம்னு அர்த்தம். நம்ம சொல்ல போனா பயணம் இல்லைன்னா நகர்வுன்னு அர்த்தம். அயனம்னா பயணம். இப்ப தட்சிண அயனம், உத்தர அயனம். தட்சிணன்னா என்ன அப்படின்னா தெற்குன்னு அர்த்தம். நம்ம கோவிலெல்லாம் போயிருப்போம், தட்சிணாமூர்த்தின்னு ஒரு பகவானை பார்த்திருப்போம் இல்லையா? அந்த தட்சிணாமூர்த்தி எப்பவுமே எங்க பார்த்திருப்பார்? தெற்கு பக்கம் பார்த்து தான் இருப்பார். தென் திசையை நோக்கி தான் இருப்பார். தென் திசை நோக்கி இருக்கக்கூடிய மூர்த்தி தட்சிணாமூர்த்தி. அப்ப தட்சிணா என்ன அர்த்தம்? தெற்குன்னு அர்த்தம். அப்போ தட்சிண அயனம்னா என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே சொன்னேன், அயனம்னா பயணம் இல்லைன்னா நகர்வு. தட்சிண அயனம்னா தென் திசை நோக்கிய நகர்வு. யாரோட தென் திசை நோக்கிய நகர்வு? சூரியனுடைய தென் திசை நோக்கிய நகர்வு. சரிங்களா? அப்ப உத்தராயணம்னா, உத்தரம்னா என்ன? வடக்கு. உத்தராயணம்னா சூரியனுடைய வட திசை நோக்கிய நகர்வு. அப்போ தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலகட்டத்தில் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகர்வார். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையிலான தட்சிணாயன காலகட்டத்தில் சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணம் செய்வார். சரியா? சூரியனுடைய பயணம் தான் தட்சிணாயன உத்தராயண காலகட்டம். இப்போ இந்த 6 மாதமும் அந்த 6 மாதமும் சேர்த்தா ஒரு வருடம்.
நம்முடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள், அதாவது தேவர்களுக்கு ஒரு நாள்ன்றது ஒரு மனித வருடம் அப்படின்னு கணக்கிடுறாங்க.
காலக்கணிப்பின்படி வருடங்கள் 60 இருக்கு.
ஒவ்வொரு வருடங்களுக்கும் ஒரு பேர் இருக்கு. மொத்தம் 60 வருடம் இருக்கு. பிரபவ விபவ அப்படின்னு ஆரம்பிச்சு குரோதன அக்ஷயன்னு முடிகிற வரைக்கும் 60 வருடங்கள் இருக்கு. இப்போ அந்த 60 வருடங்கள் முடிஞ்சா என்ன ஆகும்? திருப்பியும் முதல் பேர் திருப்பியும் வந்துட்டே இருக்கும். சரியா? உதாரணத்துக்கு இந்த 2024 இப்ப இருக்கக்கூடிய வருடத்தினுடைய பெயர் வந்து குரோதி வருடம். குரோதி வருடம் இந்த 60ல 38வதாக இருக்கக்கூடிய வருடம். சரிங்களா? இந்த இன்னும் 60 வருடங்களுக்கு பிறகு 2024 கூட 60 கூட்டினீங்கன்னா 2084. 2084ல இதே மாசத்துல குரோதி வருடம் திருப்பியும் வரும். இதே பேர் திருப்பியும் இருக்கும். இதுதான் ஒரு நாள் ஆரம்பிச்சு ஒரு வருடம் வரையிலான ஹிந்துவனுடைய காலக்கணிதம். அடுத்த காணொளியில நாம வந்து பிரபஞ்ச காலக்கணிதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி. அறம் காக்கும் நல்லவை காண்போம்.